Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். சுட்டெரிக்கும் கோடை வெயிலில் மனிதர்களே தண்ணீருக்காக தவித்து வரும் இக்கால சூழ்நிலையில் கிளிகள் மற்றும் புறாக்களுக்கு கடந்த 14 ஆண்டுகளாக உணவளித்து வருகிறார் சுதர்சன் என்னும் பறவை காதலர். சேவை மனப்பான்மையோடு இப்பணியை செய்து வரும் இவர் இப்பணி குறித்து பல்வேறு பள்ளிகளுக்கும் சென்று மாணவர்களுக்கு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறார். இவரை வைத்துத்தான் இயக்குனர் பிரேம்குமார் அரவிந்த் சாமியின் அருள்மொழி கேரக்டரை மெய்யழகன் படத்தில் உருவாக்கினார் என்றால் இவரது குணநலன்களை நாம் சொல்லாமலே அனைவரும் அறிந்து கொள்வார்கள். இவர் பேரட் சுதர்சன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த பேரட் சுதர்சனை பற்றிய சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள உங்களை கனிவுடன் அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். சென்னை சிந்தாதிரிப்பேட்டை ஐயா முதலி தெருவில் வசித்து வரக்கூடிய சுதர்சன் தன் வீட்டின் மொட்டை மாடியில் தினசரி ஆயிரக்கணக்கான கிளிகளுக்கும் புறாக்களுக்கும் உண்ண உணவு மற்றும் பருகி தாகம் தீர தண்ணீரும் அளித்து வருகிறார். இவரது இந்த சேவையில் இவரது மனைவி வித்யா அவர்களும் இணைந்துள்ளார்கள். நகரப் பகுதிகளில் சற்று அரிதாகவே காணப்படும் கிளிகள் இவரது வீட்டில் தினமும் ஆயிரக்கணக்கில் வந்து இரை எடுத்துச் செல்வதை மக்கள் மிகவும் ஆர்வத்துடன் பார்த்து வருவதோடு இவரை பறவை காதலன், பேரட் சுதர்சன் என்றெல்லாம் அழைத்து வருகின்றனர். கிளிகளுக்கு மட்டுமே உணவு என்று இல்லாமல் இவரை தேடி வரும் அனைத்து பறவைகளுக்கும் சேர்த்துத்தான் இவர் தானியம், அரிசி மற்றும் பழங்களை தினந்தோறும் அளித்து வருகிறார். ஆரம்ப காலத்தில் மொத்தம் 100 கிளிகள் மட்டுமே வந்து கொண்டிருந்தன. நாட்கள் செல்ல செல்ல கிளிகளின் எண்ணிக்கை 3000 வரை உயர்ந்தது. தற்போது 6000 கிளிகள் தினந்தோறும் வந்து செல்கிறது என்றால் உண்மையிலேயே மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இவைகளுக்கு அனுதினமும் இவர் ஊற வைத்த புழுங்கலரிசி, காலத்திற்கேற்ப கிடைக்கக்கூடிய பழங்கள், வேர்க்கடலை போன்றவற்றை உணவாக அளித்து வருகிறார். புறாக்களுக்கு கோதுமையும் சிட்டுக்குருவிக்கு கம்பு போன்றவற்றையும் இவர் தருகிறார். ஆனால் கிளிகளுக்கு வேர்க்கடலை மிகவும் பிடிக்கும் என்பதனால் தினந்தோறும் 8 கிலோ வேர்க்கடலையை இவர் தருகிறார். ஒரு நாளைக்கு சுமார் 30 முதல் 40 கிலோ வரை ஊற வைத்த அரிசியை இவர் அளித்து வருகிறார்.
குளிர்காலத்தில் தினமும் 60 கிலோவிற்கு மேல் அரிசி தேவைப்படுவதாகவும் இவர் தெரிவிக்கிறார். பாரிமுனை பகுதியில் எலக்ட்ரிக்கல் கடை வைத்துள்ள இவர் தனக்கு வரும் வருமானத்தை வைத்து கிளிகளுக்கும் பறவைகளுக்கும் இந்த சேவையினை செய்து வருகிறார். பறவைகளின் வசிப்பிடங்களுக்காக இவர் ஆயிரக்கணக்கான மரங்களையும் நட்டு அவற்றையும் பராமரித்து வருகிறார் என்பது சிறப்பு செய்தி. இயற்கையை மீட்டு கொடுப்பதே பறவை இனங்கள் தான் செய்யும். அவர்களுக்கு நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்று வினவுகிறார் சுதர்சன். மரங்களை வளர்ப்பதன் மூலம் புவி வெப்பமடைதல் குறையும் என்றும் ஆக்சிஜன் அதிக அளவில் நமக்கு கிடைக்கும் என்றும் அறிவியல் ரீதியாக பல்வேறு உண்மைகளை இவர் பகிர்ந்து கொள்கிறார். இயற்கையை சார்ந்துதான் உயிரினங்கள் இருப்பதாகவும் இயற்கையை அழித்துவிட்டால் வருங்காலத்தில் உயிரினங்கள் அழிந்துவிடும் என்றும் இவர் தன் கவலையை நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார். இவர் கிளிகளுக்கு உணவு அளிப்பதை பார்ப்பதற்காகவே வெளிநாடுகளில் இருந்து பல்வேறு சுற்றுலா பயணிகள் இவரது வீட்டிற்கு வந்து செல்கின்றனர். இதற்காக இவர் எந்தவித கட்டணமும் வாங்குவதில்லை. பறவைகளுக்கு மட்டுமல்லாமல் பூனைகள் மற்றும் ஆடுகளுக்கும் இவர் உணவளித்து வருகிறார். சிந்தாதிரிப்பேட்டையில் இவரை பறவை மனிதர் என்றே அப்பகுதி மக்கள் அழைக்கின்றனர். இதனை பற்றி நம்மோடு பகிர்ந்து கொள்ளும்போது அவர், என்னுடைய அப்பா இறந்ததிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பறவைகளுக்கு நான் உணவளித்து வருகிறேன். என்னுடைய தாத்தா சென்னையில் எலக்ட்ரிக்கல் தொழில் செய்து வந்தார். அப்போது கடையில் சேரும் சில்லறைகளை கொடுத்து மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி ஆகிய கோயில்களுக்கு செல்லும்போது அங்கு இருப்பவர்களுக்கு யாசகமாக என்னை கொடுக்கச் சொல்வார். அப்போதிருந்துதான் எனக்கு பிறருக்கு தானம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதிகம் வந்தது என்று அப்பாவின் இறப்பிற்கு பிறகு எனக்கு ஒரு வெறுமை உண்டானது. அப்போதிலிருந்து வாயில்லா ஜீவன்களான கிளி, காகம், புறா, கழுகு ஆகியவற்றிற்கு என்னால் முடிந்தவரை காலை மாலை என 2 வேளைகளிலும் உணவளித்து வருகிறேன். தற்போது 6000 கிளிகள் வரை உணவு உண்பதற்காக என் இல்லம் தேடி வருகின்றன. குளிர்காலத்தில் இவற்றின் எண்ணிக்கை இன்னும் அதிகமாகும். அப்போது தானியங்களின் தேவையும் அதிகமாகும். இப்பறவைகளை நான் வளர்ப்பதில்லை, உணவு மட்டுமே அளிக்கிறேன். வெயில் காலத்தில் 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை பாத்திரங்களில் தண்ணீர் ஊற்றி வைப்பேன். உணவை சாப்பிட்டுவிட்டு அப்பறவைகள் மரங்களில் தங்கிவிடுகின்றன.
சமீபமாக சிந்தாதிரிப்பேட்டை பகுதியில் உள்ள ஏராளமான மரங்களை மாநகராட்சியினர் வெட்டிவிட்டார்கள். அதனால் பறவைகள் இனம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் மேலும் அதிக மரங்கள் நட்டால் பல வாயில்லா ஜீவன்களுக்கு அது இருப்பிடமாக அமையும் என்பதால் இனிவரும் காலங்களில் அதற்கான முயற்சியில் நான் ஈடுபடுவேன். இன்று ஆக்சிஜன் தட்டுப்பாட்டால் பல மாநிலங்களில் மக்கள் உயிரிழக்க நேர்கிறது. இதுபோன்ற சூழ்நிலைகளை பார்க்கும்போது நாம் மரங்களின் அவசியத்தை உணர வேண்டும். எனவே மரங்கள் வெட்டப்படுவதை தவிர்த்து மரங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க ஒவ்வொரு தனி மனிதனும் முயற்சி செய்ய வேண்டும். மரங்களால் பறவை இனத்திற்கு மட்டுமல்லாமல் மனித இனத்திற்கும் ஏராளமான நன்மைகள் கிட்டுகின்றன. என்னுடைய ஒரே மகளின் திருமண ஏற்பாடு நடந்து வரும் போதும் நான் இந்த கிளிகளுக்கு உணவளிக்க தவறுவதில்லை. இந்த திருமணத்திற்கு பிறகு என்னுடைய குழந்தைகளே இந்த கிளிகள்தான். காலையில் எவ்வளவு சோம்பலாக இருந்தாலும் சரி, கிளிகளுக்கு உணவளிக்க நான் தவறுவதே இல்லை. கொரோனா பொது முடக்க காலம் என்பது எனக்கு பெரும் சவாலாகவே இருந்தது. ஒரு கட்டத்தில் பறவைகளுக்கு தேவையான தானியங்கள் கிடைப்பது தட்டுப்பாடாக இருந்தது. நான் அருகிலுள்ள கடைகளுக்கு சென்று அங்குள்ள பகுதிகளில் கிடைக்கக்கூடிய இடத்தில் பொருட்களை வாங்கி வரும்போது காவல்துறையினர் என்னை பிடித்திருக்கிறார்கள். பறவைகளுக்கு தான் வாங்கி செல்கிறேன் என்று கூறினாலும் அபராதம் வாங்காமல் அவர்கள் விட்டதே இல்லை. ஆனால் இது போன்ற தடைகளை நான் ஒரு பொருட்டாகவே நினைப்பதில்லை என்கிறார் சுதர்சன். நாங்கள் 10 ஆண்டுகளாக செய்து வரும் இந்த உணவு சேவையால் எங்கள் குடும்பத்திற்கு அதிக மன நிம்மதி கிடைக்கிறது. ஆனால் இதில் சில கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. நானும் என் மனைவியும் ஒன்றாக ஒரு இடத்திற்கு செல்ல முடியாது. அப்படியே சென்றாலும் உணவளிக்கும் நேரத்திற்கு தவறாமல் யாராவது ஒருவராவது வந்துவிட வேண்டும். எங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்களும் இந்த உணவளிக்கும் சேவைக்கு உதவி வருகிறார்கள் என்று மனமகிழ்வோடு நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் இவர். சென்னை போன்ற பெருநகரின் பிரதான பகுதியில் இது போன்ற கிளிகளின் வரவு அழகான கிராமத்தை போன்றதொரு சூழ்நிலையை அங்கு ஏற்படுத்தி தருகிறது. இந்நிலையில் இந்த பறவை இல்லத்தை அனைவரும் பார்வையிட வருவதனால் சுதர்சனின் இல்லமானது தற்போது ஒரு சுற்றுலா தலமாகவே மாறியுள்ளது. சுதர்சன் தனது வருமானத்தில் 80% பணத்தை இந்த கிளிகளுக்கும் குருவி போன்ற பறவைகளுக்குமே செலவிட்டு வருகிறார்.
இந்த பறவை மனிதர் சுதர்சன் கார்த்திக் நடிப்பில் வெளிவந்துள்ள மெய்யழகன் என்ற திரைப்படத்தின் மூலம் மீண்டும் லைம்லைட்டிற்கு வந்துள்ளார். இயக்குனர் பிரேம்குமார் இயக்கத்தில் வெளியான இப்படத்தை 2D நிறுவனம் சார்பில் நடிகர் சூர்யாவும் நடிகை ஜோதிகாவும் தயாரித்துள்ளனர். இந்த படத்திற்கு கேரளத்தில் நல்ல வரவேற்பு இருந்தது. இப்படம் ரூபாய் 40 கோடிக்கு மேல் வசூல் சாதனை படைத்திருக்கிறது. இந்த படத்தில் அரவிந்த் சாமி கிளிகளை வளர்த்து வரும் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள இவரது வீட்டில்தான் மெய்யழகன் படத்தின் Shooting நடந்தது. இந்த வீட்டை சுற்றுலா தலமாக மாற்ற உள்ளதாக இந்த தம்பதியினர் தற்போது கூறியுள்ளனர். அந்த வகையில் ஒரு நாளைக்கு 25 நபர்கள் மாலை 4:30 மணிக்கு மேல் இலவசமாக இக்கிளிகளை பார்வையிடும் வகையில் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் இவர் பேசுகையில், கார்த்திகை மாதங்களில்தான் புயல் உருவாகும். அப்போது மரங்களில் உள்ள பூ மற்றும் பிஞ்சுகள் உதிர்ந்துவிடும். அதனால் பறவைகள் உண்பதற்கு எந்தவித பழங்களும் அதிகமாக இருக்காது. இதை மனதில் வைத்துதான் ஜனவரி மாதங்களில் வீட்டுக்கு முன்பாக மாக்கோலம் போடுகிறோம். அந்த மாக்கோலத்தில் உள்ள அரிசியை உண்டு பறவைகள் உயிர் வாழும். இதுதான் நமது கலாச்சாரம், இதுதான் தமிழர் பண்பாடு என்று பெருமிதம் அடைகிறார் சுதர்சன். நண்பர்கள், உறவுகள் அனைவரும் நம்மிடமிருந்து விலகிய பிறகு கடைசி வரை நம்மை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவது இந்த வாயில்லா ஜீவன்கள் தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறும் இவர் உண்மையிலேயே மெய்யாலுமே மெய்யழகன்தான் என்ற உண்மையை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.